இஸ்லாமியர்களோட ரமலான் மாத நோன்பு காலம் தொடங்கி பதினைந்து நாட்கள் ஆயிடுச்சு. சூரியன் உதிப்பதற்கு முன்பாக உணவருந்திவிட்டு சூரியன் மறையும் வரை எதுவும் உண்ணாமலும் பருகாமலும் இருந்து சூரியன் மறைந்த பிறகு உணவருந்துவது, இதுதான் நோன்பு அப்படின்னு சொல்லப்படுவது. சூரியன் உதிப்பதற்கு முன்பாக உணவருந்துவது அந்த நேரத்திற்கான பெயர் சஹர் எனப்படும். சூரியன் மறைந்த பிறகு நோன்பு திறக்கும் அந்த நேரத்திற்கான பெயர் இஃப்தார் எனப்படும். சஹர் உணவு சென்னையில் உள்ள பல்வேறு பள்ளிவாசல்களில் இலவசமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. அதிலே முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னை வடபழனி மசூதி தெருவில் இருக்க ஹக்கானி மசூதியில் ஒவ்வொரு வருஷமுமே இலவச உணவு கொடுக்கப்பட்டிருக்கு. நோன்பு ஆரம்பிக்க முன்பாகவே டோக்கன் கொடுத்து அந்த டோக்கன் வைத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் இலவசமாக உணவருந்தலாம். இந்த பதினைந்தாம் நாள் சஹர் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், அப்புறம் பொரிச்ச மீன். ட்ரிப்ளிகேன், ராயப்பேட்டை உள்ளிட்ட முஸ்லீம் ஏரியாக்கள்லேருந்து இங்கே தான் வந்து சாப்பிட்றாங்க. அந்த அளவுக்கு வடபழனி ஹக்கானி மசூதி வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இதே போல் ஒவ்வொரு வருஷமும் நோன்பு காலத்தில் இதே போல் பல பேரோட பசி ஆத்துறதுக்கான ஒரு முயற்சியில் தொடர்ந்து ஹக்கானி பள்ளி ஈடுபடணும்.